நான் தான் சொன்னல, இந்த ஹோட்டல் டாஸ்க்ல கண்டிப்பா ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா தீபக், பிரியங்கா, மஞ்சரி மூணு பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. நம்ம இவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நிறைய சங்கடமான விஷயங்கள் வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் அதுதான். இவனுங்களை போட்டு நோண்டு நோண்டு நோண்டணும் அப்படின்றது அவங்களுக்கான டாஸ்க். அதை எனக்கு தெரிஞ்சு சிறப்பாக செய்வாங்க அப்படின்றதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கூட இருக்கிறது யாரு? ஒன்று தீபக், இன்னொன்று மஞ்சரி. கண்டிப்பாக சம்பவம் செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க டிஸ்கஷன்ல ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. ஒன்று, பார்வதியும் இந்த திவ்யா ரெண்டு பேரும் பேசும்போது, அதாவது அவங்க பேசும்போது இவங்களும் கூட கூட பார்வதி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா லைவ்லையும் நான் பார்த்துருந்தேன். ஆக்சுவலாக திவ்யாவும் பார்வதியும் இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு நான் கூட சொல்லியிருந்தேன், ஓரளவுக்கு நல்லா பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. சத்தியமா அப்படிலாம் பேசலைங்க, ரெண்டும் இன்னும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக பார்வதி வந்து என்ன சொல்றதுன்னா, அவங்க எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது நிறைய இடத்துல நிறைய எத்தனை வாட்டி சொன்னாலும் சரி, இதை நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். பார்வதி நெகட்டிவ் பிஆர் வந்து பயங்கரமாக வேலை செய்றாங்க. ஆக்சுவலாக பயங்கரமான நெகட்டிவ் பிஆர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ட்விட்டரில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஏமா பார்வதி எவ்வளோமா எவ்வளோமா எவ்வளோ பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக என்ன இந்த அளவுக்கு நெகட்டிவ் பிஆர் இறங்கி திவ்யாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறானுங்க, செதுக்குறானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் நான் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்தேன். ஆனால் இப்போ வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கு. நெகட்டிவ் பிஆர் ஒர்க் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கு. போன சீசனில் இருந்தது. ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அதே டீம்கிட்ட செட் பண்ணிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. பாருமா சூப்பர்மா, உங்க ஆளுங்க பயங்கரமாக வேலை செய்கிறாங்கம்மா. என்ன நெகட்டிவ் பிஆர் ஒர்க் உங்களுக்குலாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் பண்ணுறது பூரா நெகட்டிவாக தான் இருக்கு. இதில் உங்களுக்கு வேற தனியாக நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்ணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ், ஆனால் நல்ல ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு ஒரு சைடில். அது ஒரு பக்கம் போகிறோம். ஏன்னா அவங்க அவங்களோட செயல்பாடுகள் கொடுத்த காசுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, வீட்டுக்குள்ளே நடக்கிற சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா பாருக்கும் திவ்யாவுக்கும் வந்து இன்னும் சண்டை வந்து போயிட்டு தான் இருக்கு. இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு முடிகிற மாதிரி இல்லை. ஏன்னா இவங்க ஒன்று சொல்றது அவங்க செய்ய முடியாதுன்றது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, திவ்யா வந்து வெளியில இருந்து இந்த மாதிரி பாரு போய் செக் பண்ணிட்டு வந்துரு ஒரு தடவை எல்லாம் கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே கூட பார்த்தீங்கன்னா நான் இப்போ போறேன் போறேன் இரு, முடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கல போறேன் அப்படின்ற அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இரிட்டேட் பண்ணுறது. இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி எந்த ஒரு கேப்டன் வந்தாலும் அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது பார்வதியோட ஒரு குறிக்கோளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், இதை பற்றி பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்து சொல்றாங்க, ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி சொல்றாங்க, கோல்டு இல்லை ஹாட் வார், இது கோல்டு வார் அப்படின்னு மஞ்சரி சொல்றாங்க. அதுக்கு வந்து பிரியங்கா சொல்றாங்க, ஹாட்டான மாதிரி எப்படி வேணா வச்சுக்கோ, ஆனால் ரெண்டு பேருக்குள்ள ஒரு இது போகுது. இன்னொன்று கனி இருக்காங்களே, கனிக்கும் பாருக்கும் நடுவில் ஒரு டஃப் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே ரெண்டு பேருக்குள்ள வார் போயிட்டு இருக்கு அப்படின்றது அவங்க சொல்றது என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து முடிஞ்சு போச்சு. பார்வதிக்கும் கனிக்கும் இருக்க அந்த வார் இருக்குல்ல, அது வந்து முடிஞ்சு போச்சு. எப்பயோ கனி எப்போ இந்த கேங்கை அன்பு கேங்கை அடி அடின்னு அடிச்சாங்களோ அப்பயே பார்த்தீங்கன்னா கனி வந்து அடங்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனி வந்து லீட் எடுத்து வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் இருக்காங்களா, அவங்க லீட் எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கும் பார்வதிக்கு தான் முட்டும். ஸோ எப்போ பார்வதின்ற ஒரு கேரக்டர் வந்து இந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியே அனுப்புறோமோ அப்போ தான் கண்டென்ட் வைஸ் வந்து ஒரு சண்டை வரும். கண்டென்ட் வந்து அப்போ தான் எவால்வ் ஆகும். இப்போ பிரியங்கா அந்த ப்ரோமோல கூட ஒன்று சொல்லுவாங்களே, இந்த மாதிரி ஏன் ஒரு டீம் எஃபோர்ட் ஒன்று போட மாட்டாங்க, ஒரு டாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் எஃபோர்ட் ஒன்று போட மாட்டாங்களே, இவங்களுக்கு இண்டிவிஜுவலாக பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்றாங்களே. ஏன்னா ஒரு ஆள் வந்து இண்டிவிஜுவலாக அவங்களுக்கான பிரச்சனையை மட்டுமே வீட்டுக்கான மொத்த பிரச்சனையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள யாருமே கேட்க முடியல.
வீக்கெண்டில் வர விஜய் சேதுபதியும் கேட்க மாட்டாரு, பிக் பாஸும் கேட்க மாட்டாரு அப்படின்றதான் பெரிய பிரச்சனை. இதுதான் பிரியங்கா அவங்க நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இவனுங்களை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணி அவனுங்களை வந்து ஒரு மாதிரி நோண்டிக்கிட்டே இருக்கணும், இவனுங்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் ஆளை பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மஞ்சரி எப்பேற்பட்ட ஆள் நம்மளுக்கே தெரியும், தீபக், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரியங்கா. பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக தான் போவாங்கன்னு நினச்சேன். நான் அப்புறம் லாஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த ப்ரோமோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணல. எனக்கு தெரிஞ்சு பிரியங்கா வந்து கொஞ்சம் இறங்கி சம்பவம் செய்ய போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதாவது அவங்க ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலாக ஃபேக்டர் என்னன்னா இவங்க எல்லாரையும் நல்லா டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றத இவங்க ஐடியாலஜி, ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஸ்கெட்ச் போட்டாங்க. ஒன்று கனி, இன்னொன்று பார்வதி, அதுக்கடுத்து திவ்யா. ஸோ இவங்களும் இன்னொன்று தீபக் அந்த இடத்துல ஒன்று சொல்கிறாருல, பிரஜன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டான், இந்த மாதிரி வந்து வெளியே, அதாவது வெளியே இருக்கும்போது இவங்க இவங்க வெளிலன்னு சொன்னாங்க, ஆனால் உள்ள வந்து அப்படியே மாறுதுன்னு சொன்னாங்களே, அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மஞ்சரிக்கு அதுக்கு பதில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி இது பாருவும் பிரஜனும் டீம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அதை அக்செப்டே பண்ண முடியாது. ஏன்னா மஞ்சரி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரஜனுக்கும் பாருவுக்கும் தான் அங்கே முட்டிக்கிட்டு இருக்கு. நேற்று தான் சொன்னார், அதாவது கிழிஞ்சிரும், நான் எடுத்து விட்டேன்னா கிழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னது யாருன்னா பிரஜன் தான். ஷோவில் பார்த்துருக்க மாட்டீங்க, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அட்டாக் பண்ணியிருப்பாரு பார்வதியை. இந்த பாரு பார்வதி, உன்னையும் கமருதீன் இந்த மேட்டர்லாம் சொன்னல, அது கொஞ்சம் தான், 10% தான், மொத்தத்தையும் சொன்ன கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக பயமுறுத்திருப்பாரு. ஏன்னா அந்த கேரக்டர்லாம் அப்படி தான் அடிக்கணும். நீ பண்ண வேலைகள், நீ பேசின பேச்சுகள், இது எல்லாத்தையும் வெளியே சொன்னால் நாரிடும் அப்படின்றது தான் எனக்கு அந்த கவர் மேட்டர் இருக்கு. அதெல்லாம் நீ பேசிட்டு உன் நெகட்டிவ் பிஆர் டீமு இதுக்கு வந்து இப்படி அடிக்கிறானுங்க பாரு, எனக்கு ஒன்றும் புரியலைங்க. எனக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி பிஆர் டீம் செட் பண்ணுறது விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி தப்பு இல்லைன்னு கூட வச்சுப்போமே. அதாவது அவங்க கிட்ட காசு இருக்கு, அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பண்ணிக்கிட்டோம். ஆனால் இந்த நெகட்டிவ் பிஆர் இருக்குல்ல, அதெல்லாம் விட ஒரு ஒஸ்டான ஒரு விஷயம். அதை தான் லாஸ்ட் இது சீசன்ல வந்து சுனிதா சொல்லியிருப்பாங்க, சார் அவங்கள ப்ரொமோட் பண்ணால் பரவாயில்ல சார், அவங்க கூட இருக்க மற்ற கண்டஸ்டன்ட் வந்து டிஃபேம் பண்ணி அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. பயங்கரமான ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது நார்மலாக நம்மளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ரெகுலராக நம்ம பார்க்கறது வந்து கிளீனாக புரியுது. எவனோ எது எதுக்கோ என்னென்னமோ எடுத்து போறானுட்டு இதுல ஒரு விஷயமே இல்லைடா, சப்ப விஷயம் தானடா, இதெல்லாம் எடுத்து ஏன்டா அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ சூப்பராக செயல்படுறாங்க. ஏன் பார்வதிக்கு அன்அஃபிஷியல் ஓட்டுலாம் அவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சேன். ஆக்சுவலாக இப்போ தான் புரியுது அவங்களுக்கு ஏன் ஓட்டு வருதுன்னா, இதை விட அதிகமாக கூட ஒரு ஏன் டாப்பில் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோவில் வர கண்டென்ட் சிம்பிளுங்க. ஹாட் ஸ்டார் ப்ரோமோவில் வர கண்டென்ட் சிம்பிள். 3 பேருக்கும் கொடுத்த டாஸ்க் வந்து இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்குள்ள அடிச்சு வைக்கணும், அதுதான் இவங்களுக்கு கொடுத்த டாஸ்க். அதை வந்து இவங்க சிறப்பாக பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட டார்கெட்டு நான் சொன்ன மாதிரி பார்வதி, இன்னொன்று கனி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ், ஸோ அப்புறம் பிரஜன், இவங்கெல்லாம் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் நோண்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் யார் வந்து ரொம்ப சீக்கிரமாக கோவப்பட்டு அவங்கள திருப்பி கேள்வி கேட்க போகிறாங்க, கொஷின் பண்ண போகிறாங்கன்றதான் இங்கே விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அதில் நம்பர் 1 இருக்க போகிறது பார்வதி. பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கேள்வி கேட்டாலும் அவங்கள எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல லைட்டாக கொஞ்சம் நெகட்டிவாக பேசுகிற மாதிரி இருந்தால் அவளை உடனே கொந்தளிச்சிருவாங்க. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடி லாங்குவேஜ் எடுத்துருவாங்க. அதாவது எப்படி சொல்றது, மற்றவங்களை நக்கல் பண்ணுற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ், அவங்க வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து ட்ரிகர் ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசுறது இருக்குல்ல, அது எல்லாமே லோக்கலாக, அது லோக்கலாக ஒருத்தவங்க பர்ஃபார்ம் பண்ணணும்னா அதில் வந்து பார்வதி தரோம் நம்பர் 1ல இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ட்ரிகர் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க ட்ரிகர், அதாவது அவங்க ட்ரிகர் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே இருக்க மேனேஜர் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இன்கேஸ் மேனேஜர் வந்து கண்ட்ரோல் பண்ண வந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பயங்கரமான டஃபாக போயிட்டு இருக்குங்க ரெண்டு பேரும். கிட்டத்தட்ட நான் தான் சொல்றேனே, லிட்டரலாக அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த வீடு இந்த கேமரா இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் ரோட்டில் அடிச்சுக்கிட்டு புரள்ற மாதிரி தான் இருக்கு ரெண்டு கேரக்டருமே. ஸோ ரெண்டு பேருக்குமே ஈகோ வந்து பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. நீயா நானா பார்த்தலாம் அப்படின்ற ஒரு ஈகோ வந்து பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இதில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக புரியுது, அதாவது செம்ம டஃப்பான ஒரு கண்டஸ்டன்ட் பார்வதிக்கு அகேன்ஸ்டாக இறங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இது திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதையே திருப்பி பண்ணுறாங்கல்ல, அதை பொறுத்து சொல்கிறேன். அதாவது எப்படி சொல்கிறது, இவங்க பண்ணுறது சரி அவங்க பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்கிறத விட பார்வதி பண்ணுற ஒரு விஷயத்தை திருப்பி பண்ணி அதை வச்சு நீ எந்த பொருளை வச்சு உன் பொருளை எடுத்து திருப்பி அடிக்கிறேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதை வச்சு திருப்பி அடிக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ ஒரு மாதிரி அது மாதிரி கட் பண்ணிட்டு போகிறாங்களே, நீ ஒரு ஆள் நீ ஒரு பேசுறதை கேட்கணுமா அப்படின்னு கட் பண்ணிட்டு போறாங்களே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்வதியால் அக்செப்டே பண்ண முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லுவாங்க பார்வதி கிட்ட வந்து, பார்வதி என்ன பார்வதி சரி ஓகே அப்படின்ற மாதிரி எல்லாம் பதில் சொல்லுவாங்க. நீ யாரு, நீ உனக்கு எதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணிட்டு கிளம்புறாங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க. என்ன இவ நான் பேசுறதே கேட்க மாட்டா, நான் பேசுகிற ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கா, என்னால் என்ன அவர் நான் பேசுறத அவ கவனிக்க கூட மாட்டா, எடுத்து கூட மாட்டா அப்படின்னு மாதிரி கதறிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஈகோ ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து ரெண்டு பேர் மேலே மிஸ்டேக் இருக்கு. ஏன்னா இவங்களும் மார்க் பண்ணுறாங்க, இவங்களும் ஒரு மாதிரி மார்க் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த டாஸ்க் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது அப்படின்றது மட்டும் கிளியராக தெரியுது. குறிப்பாக தீபக் கிட்டேருந்து மஞ்சரி கிட்டேருந்து நிறைய கண்டென்ட் நான் எதிர்பார்க்குறேன். இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது அது மட்டும் கிளியராக தெரியுது. சம்பவம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதுலேயும் எப்படி சொல்றது, மஞ்சரி கிட்டேருந்து ஒரு நல்ல சம்பவத்தை நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா தீபக் கூட கொஞ்சம் பொலைட்டாக அடிப்பார், மஞ்சரி இறங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இறங்கி அடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மூணு பேர் கொடுத்துருக்காங்களா டாஸ்க், இந்த மூணு பேர்ல மஞ்சரி, பிரியங்கா, அப்புறம் தீபக். ஸோ இந்த மூணு பேர்ல யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது நம்ம எப்படி பேசுறது போய் இப்போ எப்படி பேசுறது ஆயிடுச்சு பாருங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்கவனுங்க யார் நல்லா பண்ணுவானுங்கன்றதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவனும் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ வெளியேந்து வந்து இந்த மூணு பேர்ல யார் வந்து இருக்கிறதுலேயே உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை முதல்ல கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.